அபுதாபியில் உள்ள இந்து கோவில் இன்று முதல் பொதுமக்கள் தரிசனத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் தலைநகர் அபுதாபியில் சுமார் 700 கோடி ரூபாய் செலவில் இந்து கோவில் கட்டப்பட்டது. ஏறத்தாழ 27 ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்ட இந்த கோயிலை பிரதமர் மோடி கடந்த 14ஆம் தேதி திறந்து வைத்தார். 5000 பேர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். இதையடுத்து பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை இந்த கோவிலை சுற்றி பார்க்க, சுவாமி தரிசனம் செய்ய உலகளவில் முன்பதிவு செய்து இருந்த VIP பார்வையாளர்கள் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் இன்று முதல் பொதுமக்கள் தரிசனத்திற்காக இக்கோவில் திறக்கப்பட்டுள்ளது. தினமும் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். வாரந்தோறும் திங்கட்கிழமை கோவிலில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்றும் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலை பின்பற்றி அதேபோல் நகரா வடிவமைப்பில் அபுதாபி கோவிலும் திறக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஏறத்தாழ 3.5 கோடி இந்தியர்கள் உள்ள நிலையில் அனைத்து மத வழிபாட்டுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக ஐக்கிய அரபு அமீரக அரசு இந்த கோவிலை தானமாக வழங்கியுள்ளது.